இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். புதுச்சேரியில் சட்டவிரோதமாக சாராயம் விற்பனை, 2 பேர் கைது. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரம், தமிழக முதல்வர் பதவி விலக கோரி புதுச்சேரி அதிமுக போராட்டம். புதுச்சேரி மாநிலத்தில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் நடைமுறைக்கு வரவில்லை என்றும் மறுபரிசீலனை செய்ய மின்சார ஒழுங்குமுறை இணை ஆணையத்திடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் மெத்தனால் புதுச்சேரியிலிருந்துதான் வந்தது என்ற தகவலை தொடர்ந்து புதுச்சேரி அரசும் விசாரணை நடத்தி வருவதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயத்திடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கையில், புதுச்சேரியில் வீடுகளுக்காக உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தி மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் கொள்முதல் விலை அதிகரித்துள்ளதால் கட்டணத்தை உயர்த்த ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டது. மேலும் கொள்முதல் விலை உயர்வை மக்கள் மீது சுமத்தாமல் மாநில அரசே அதை ஏற்றுக்கொள்ள நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது. ஆகவே மக்களை பாதிக்கும் வகையில் மின் கட்டணம் உயர்த்தப்படாது என விளக்கமளித்த அமைச்சர் நமச்சிவாயம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விற்பனை விவகாரத்தில் மெத்தனால் புதுச்சேரியிலிருந்து வந்தது என்ற புகார் குறித்து புதுச்சேரி அரசும் தீவிர விசாரணையை நடத்தி வருகிறது. இந்த விவகாரங்களில் புதுச்சேரி கலால்துறை, காவல்துறை, தொழில்துறை ஆகியவை தீவிரமாக ஆய்வு செய்து வருவதாக தெரிவித்த அவர், புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசில் உள்ள பாஜக மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சிகளுக்கிடையே எந்தவித விரிசலும் இல்லை என்றார். தொடர்ந்து நாட்டில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களின் தரநிலையை மதிப்பீடு செய்யும் நாக் அமைப்பு பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் ஆய்வு செய்து புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு ஏ கிரேடு சான்று வழங்கியுள்ளதாகவும் புதுச்சேரி மாநிலத்தில் இந்த தரச்சான்றை இந்த கல்லூரி மட்டுமே பெற்றிருப்பதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
அதனால் இதெல்லாம் சரி கட்டுறதுக்காகத்தான் நம்ம ஒரு சில மின்துறைகளில் வந்து இன்றைக்கி எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே இதை வந்து ஜேஆர்சி வந்து இது முறை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் வேணால் நம்ம மின் எங்கே நம்ம வாங்குகிறோமோ அந்த இடத்துல வந்து விலை ஏற்றம் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கு நாளுக்கு நாள் விலை ஏறிக்கிட்டு இருக்கிறதால அதை ஈடு ஜேஆர்சி எடுத்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் கூட அதை வந்து நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேஆர்சிக்கு நம்ம திரும்ப லெட்டர் கடிதம் எழுதுகிறோம். நம்ம நேரடியாக சந்தித்து மின்துறை அமைச்சரே, மத்திய மின்துறை அமைச்சரே சந்தித்து கோரிக்கை வைக்கலாம் அப்படின்ற ஒரு அடுத்த வாரத்தில் மின்துறை அமைச்சரை சந்திக்க இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சரி அப்படி ஜேஆர்சியுடைய ஒப்புதல் கிடைக்கலனா கூட நம்முடைய மாநில அரசாங்கம் அவங்களுக்கு ஏதாவது வந்து மானியமாக கொடுக்கலாமான்னு முதலமைச்சரோட கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக புதுவை மாநில மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் அந்த கட்டணங்களை நிர்ணயிக்கிறதுக்கு அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும்.
புதுச்சேரியில் சாராயம் பதுக்கி விற்ற 2 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 100க்கும் மேற்பட்ட சாராய பாக்கெட்டுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் குடித்து 58 பேர் உயிரிழந்த நிலையில் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் காவல்துறையுடன் முதலியார்பேட்டை வேல்ராம்பட்டு பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்ட சாராயம் விற்பதற்காக வந்த தகவலை அடுத்து விசாரணை மேற்கொண்டபோது மாரியம்மன் கோவில் தெருவில் வசிக்கும் சக்கரவர்த்தி என்பவர் பாக்கெட்டுகளில் சாராயம் பதுக்கி விற்றது தெரியவந்தது. இதனை அடுத்து அவரது வீட்டில் சோதனை மேற்கொண்ட போலீசார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரவர்த்தி மற்றும் அவரது மகன் ராஜன் ஆகியோரை கைது செய்து அவர் வீட்டில் இருந்த 100க்கும் மேற்பட்ட சாராய பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி விஷசாராய உயிரிழப்பு தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும், கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக கோரி புதுச்சேரியில் அதிமுக சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கருப்பு சட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் 50க்கும் மேற்பட்டோர் பலியான விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும், மத்திய அரசு தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், விஷசாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் பதவி விலக வலியுறுத்தியும் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியிலிருந்து தமிழகத்திற்கு எத்தனால் கடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ள காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பியிடம் விசாரணை நடத்த வேண்டும் என அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணிபுரியும் 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக அறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் பகுதியில் 63 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். 10 முதல் 16 ஆண்டுகள் சுகாதாரத்துறையில் பணிபுரியும் இவர்களை பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருந்தார். அதன்படி தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலியாக உள்ள 45 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், ஊதிய உயர்வு, போனஸ் வழங்கிட வேண்டும், பாதிக்கு மேல் உள்ள 108 ஆம்புலன்ஸ்களில் FC காப்பீடு இல்லாமல் பயன்படுத்தப்படுகிறது, இதில் ஏதேனும் வாகனங்களுக்கு விபரீதங்கள் ஏற்பட்டால் நிர்வாகமே பொறுப்பேற்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக அறை வாயிலில் அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனைகளில் ஒப்பந்த தொழிலாளர்களை நியமிக்கும் முறையை கைவிடக் கோரி CITU தொழிற்சங்கத்தினர் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் காலியாக 25,000 பணியிடங்களை நிரப்பி அனைத்து அரசு பேருந்துகளையும் முழுமையாக இயக்க வலியுறுத்தியும், பணியில் இருக்கும்போது மரணமடைந்த 5,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு வேலை வழங்க வலியுறுத்தியும், நவீன அடிமைத்தனத்திற்கும் சுரண்டலுக்கும் வித்திடும் வகையிலும் தொழிலாளர்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தும் ஒப்பந்த ஊழியர்களை பணியில் சேர்க்கும் தமிழக அரசின் முடிவை கைவிட வலியுறுத்தியும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்து நிலையம் முன்பு போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் CITU தொழிற்சங்கத்தினர் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தவளக்குப்பத்தை அடுத்துள்ள TN பாளையம் பகுதியில் பழமையான மரம் மழைக்கு முறிந்ததால் மனமுடைந்த கிராம மக்கள். புதுச்சேரி தவளக்குப்பத்தை அடுத்த TN பாளையம் கிராமம். இங்கு பொறையாத்தம்மன் கோவில் மற்றும் குளக்கரையில் சுமார் 250 வருடங்களுக்கும் மேலான மிகவும் பழமை வாய்ந்த வேப்பமரம் அமைந்துள்ளது. அம்மரத்தின் கிளை பாகங்கள் சுற்றளவு படர்ந்துள்ளதால் எந்நேரமும் நிழல் பகுதியாகவே காணப்படும். இதனால் பல தலைமுறையாக மரத்தடி பாடசாலையாக ஆரம்பித்து ஊர் பொதுக்கூட்டம், சுய உதவிக் குழுக்கள் மீட்டிங் என சமூக அமைப்புகள் கூட்டம், விளையாட்டு வீரர்கள் பயிற்சி, இதனையொட்டியுள்ள பொறையாத்தம்மன் கோவில் பக்தர்களின் ஆன்மீக ஓய்வு இடம் என பன்முகத்தன்மை கொண்டு விளங்கிய இந்த வேப்ப மரத்தினை TN பாளையம் கிராம மக்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அன்போடு பாதுகாத்து வந்த பழமை வாய்ந்த மரம். இந்த நிலையில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக மழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் மரம் சிதிலமடைந்து அடிப்பாகத்தோடு முறிந்தது. இதனை கண்ட அப்பகுதி கிராம மக்கள் மற்றும் கோவில் அறங்காவல் குழுவினர் அங்கு திரண்டனர். மேலும் இது குறித்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சுமார் 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பலரது வாழ்வு முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்து பன்முகத்தன்மை கொண்ட இந்த வேப்பமரம் சாய்ந்தது அப்பகுதி கிராம மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள ஜோஸ் ஆலுக்காஸில் தங்கம் மற்றும் வைர நகைகளுக்கு சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அண்ணா சாலையில் அமைந்துள்ளது ஜோஸ் ஆலுக்காஸ் ஜுவல்லரி. இங்கு தங்கம், வைரம், பிளாட்டினம் மற்றும் வெள்ளிகளுக்கு சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தங்க நகைகளுக்கு சேதாரத்தில் 10%, வைரத்தின் மதிப்பில் 20% தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. இதேபோல் பிளாட்டினத்திற்கு 7% தள்ளுபடியும், வெள்ளி கொலுசு, மெட்டி, அரைத்தான் கொடிகளுக்கு செய்கூலி மற்றும் சேதாரம் இல்லை. இந்த சிறப்பு தள்ளுபடி விற்பனையை சிறப்பு விருந்தினர் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்க இணை செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் லிடியா, உஷா, அகிலா, விக்ரம், அஞ்சனா, சத்யா, அஸ்வினி ஆகியோர் துவக்கி வைத்தனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் ஜோஸ் ஆலுக்காஸ் மேலாளர் நிஜோ, துணை மேலாளர் மனோஜ், வங்கி கிளை மேலாளர் சதீஷ் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
Miss Lydia ma'am, Mrs. Usha ma'am,
ஒரு ஃபோன் தங்க காசு கொடுப்பாங்களோ?
Mrs. Akila Vikram,
டேய் குட்டி பையா,
Miss Anjana,
பாப்பா வாப்பா இப்படியா.
Mrs. Ann ma'am, Mrs. Sandhya ma'am.
1 2 3 4 5 6 7 8 9 10.
Puducherry Govindasalai கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். மேலும் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு உபயதாரராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவின் குடும்பத்தினர் செய்திருந்து பூஜையில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து 30 ஆண்டுகளாக தொண்டு செய்து வரும் ராஜேஷ் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி ஆரோ சிட்டியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. Rotary Club of Pondicherry Auro City 2024-25 ஆண்டிற்கான புதிய தலைவர் மற்றும் செயலாளர் பதவியேற்பு விழா ECRஇல் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் புதிய தலைவராக ரோட்டரியன் திருவாசகம், செயலாளராக ரோட்டரியன் லோகேஸ்வரன், பொருளாளராக ரோட்டரியன் ருக்மணி ஆனந்தராயன் ஆகியோர் பதவியேற்றனர். இவர்களுக்கு 2981 மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் பாஸ்கர் தலைமையில் மண்டலம் 29இன் துணை ஆளுநர் ரோட்டரியன் செந்தில் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் Rotary Club of Pondicherry Auro சிட்டியின் மாவட்ட மற்றும் மண்டல நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக புதிய தலைவர் ரோட்டரியன் திருவாசகம் நன்றியுரையாற்றினார்.
காரைக்காலில் 2 நிமிடத்தில் 10 ஆசனங்கள் செய்து நோவா வேர்ல்ட் ரெக்கார்டில் உலக சாதனை. சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் 55 மாணவர்கள் சாதனை. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் 10ஆம் ஆண்டு சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நோவா உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி யோகாலயா உடன் காரைக்கால் தபாஸ் யோகாலயா இணைந்து நடத்திய உலக சாதனை போட்டியில் காரைக்கால் மற்றும் திருநள்ளாறு பகுதிகளைச் சேர்ந்த மாரி யோக மாணவர் மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் 55 மாணவர்கள் ஒன்றிணைந்து 2 நிமிடத்தில் 10 யோகாசனம் செய்து நோவா உலக சாதனை படைத்தனர். உலக சாதனை படைத்த மாணவர்களுக்கு சமூக ஆர்வலர் வெற்றிவேலன், காரை சிறகுகள் அமைப்பு வெங்கடேசன், ஆகாஷ் மற்றும் தபாஸ் யோகாலயா நிறுவனர் ரகுபாலன் ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள் கொளத்தூர் கருணாகரன், மேல்மருவத்தூர் ரமேஷ், துணைத் தலைவர்கள் புருஷோத்தமன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஞானக்கல்மேடு நாட்டாமை கண்ணன், பழமுக்கல் வெங்கடேசன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக ஆலோசனைக் கூட்டம் வில்லியனூர் மேற்கு மாநில தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran ஆணைக்கிணங்க நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கழக கூட்டணி வேட்பாளர் அன்புமணிக்கு தேர்தல் பணியாற்ற வேண்டி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இணை செயலாளர் லாவண்யா, தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேல், தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, துணை செயலாளர் முனியன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், அணி செயலாளர்கள் சிவகுமார், ஜில்பர்ட், சரண்யா உட்பட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க வருகின்ற விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் கூட்டணி கட்சி வேட்பாளரை வெற்றி பெற வைக்க தீவிர களப்பணி ஆற்ற வேண்டும் என்று ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. முன்னதாக தமிழக அரசின் அலட்சிய போக்கால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை தொடர்ந்து அவர்கள் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உயிரிழப்புக்கு காரணமானவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று கூட்டத்தில் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. Puducherry Hindustan petroleum corporation LPG முகவர்கள் இணைந்து நடத்திய கேஸ் பற்றிய மாபெரும் பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்த திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கெங்கை வராகநதீஸ்வரர் ஆலயத்தில் Puducherry Hindustan petroleum corporation LPG முகவர்கள் இணைந்து நடத்திய மாபெரும் பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் எரிவாயு சம்பந்தமான உபகரணங்களின் மாபெரும் விற்பனை மேளாவானது நடைபெற்றது. இதில் பெண்களுக்கான சமையல் போட்டி, கோலப் போட்டி, மியூசிக்கல் சேர் போட்டி மற்றும் கயிறு இழுத்தல் போட்டி ஆகியன நடைபெற்றன. இதில் சிறப்பு விருந்தினராக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி வாழ்த்தி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் LPG case மேலாளர் சசிவரதன் மற்றும் புதுச்சேரி LPG முகவர்கள் ராஜராஜன், முருகன், சிவராமன், கவிதா, கிஷோர், சத்யநாராயணன் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராகுல் HP case ஏஜென்சியின் உரிமையாளர் சத்யவேந்தன் மற்றும் மேலாளர் தேவா ஆகியோர் செய்திருந்தனர். கெரியர் கிராஃப்ட் அகாடமியில் பயின்ற மாணவர்களுக்கு மென்பொருள் நிறுவனத்தில் பணிபுரிவதற்கான பணி நியமன கடிதங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி அதிதி உணவகத்தில் அகாடமியில் பயின்ற மாணவர்களுக்கு சான்றளிப்பு மற்றும் பணி நியமன கடிதங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. கெரியர் கிராஃப்ட் அகாடமி என்பது பல மென்பொருள் துறை சார்ந்த பயிற்சிகளை நேரடியாக அளிக்கப்படுவதுடன் வேலைவாய்ப்பு மற்றும் இன்டர்ன்ஷிப் பெற்றுத் தருகிறது. இவ்விழாவில் Selvendran Rajagopal, distribution leader for India, South Asia, vice president cloud manage service, Redington Ankit Jaiswal இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று கெரியர் கிராஃப்ட் அகாடமியில் பயின்ற மாணவர்களுக்கு மென்பொருள் தொடர்பான நிறுவனங்களில் பணிபுரிவதற்கான சான்றளிப்பு மற்றும் பணி நியமன கடிதங்களை வழங்கி சிறப்புரையாற்றினர். பல துறை சார்ந்த தேவைப்படுகின்ற திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகளை வழங்கி வருவதாகவும் இவை போன்ற பயிற்சிகள் இக்காலகட்டத்திற்கு மிகவும் தேவையானதும் அவசியமானதும் ஆகும் என்று சிறப்பு விருந்தினர்கள் கெரியர் கிராஃப்ட் அகாடமி பற்றி தங்கள் சிறப்புரையில் குறிப்பிட்டிருந்தனர். கெரியர் கிராஃப்ட் அகாடமி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தது. இவ்விழாவில் பல்வேறு கல்லூரிகளின் முதல்வர்கள், பேராசிரியர்கள், வேலைவாய்ப்பு அதிகாரிகள், மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எம்ஜிஆர் டாடா ஏசி ஓட்டுநர்கள் தொழிற்சங்க பெயர் பலகையை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பில்லுக்கடை சுப்பையா சாலை சந்திப்பில் எம்ஜிஆர் டாடா ஏஸ் ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாநில செயலாளருமான அன்பழகன் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில அண்ணா தொழிற்சங்கம் செயலாளர் பாப்புசாமி, அதிமுக மாநில நிர்வாகிகள், தொழிற்சங்க கௌரவ தலைவர் செல்வம், தொழிற்சங்க தலைவர் அந்தோணிசாமி, துணைத் தலைவர் அன்பு தென்றல், செயலாளர் மகேஷ், துணை செயலாளர் மாரிநாதன், ஆலோசகர் ராஜா, பொருளாளர் ஆனந்த், துணை பொருளாளர் சத்யா மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா வில்லியனூர் ஆத்துவாய்க்கால் பேட் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா வில்லியனூர் ஆத்துவாய்க்கால் பேட் பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, புதுவை மாநில தலைவர் சரவணன், தமிழ்நாடு மாநில தலைவர் வேலு, மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியன், மாநில பொருளாளர் கார்த்திகேயன், மாநில துணைத் தலைவர் வீரமுத்து, துணை செயலாளர் சங்கர் பாட்ஷா, இணை செயலாளர் நாகராஜன், கிளை பொறுப்பாளர் அசோக், சுரேஷ், அறிவழகன், குமார் மற்றும் கிளை உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கௌரவ தலைவர் ரவிக்குமார், முகமது யூனஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சங்க பெயர் பலகையினை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி தலைமையில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில தலைவர் வேலு, மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம், மாநில பொருளாளர் கார்த்திகேயன், மாநில துணைத் தலைவர் வீரமுத்து, மாநில துணை செயலாளர் பாஷா, சங்கர், மணிகண்டன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார், மாநில கௌரவ தலைவர் சம்பத்குமார், மாநில துணைத் தலைவர் ஐயப்பன், மாநில இணைத் தலைவர் பாண்டியன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இரவு நேரங்களில் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருகின்ற கரையாம்புத்தூர் அரசு சுகாதார நிலையம் கண்டுகொள்ளாத புதுவை அரசு சுகாதாரத்துறை. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கரையாம்புத்தூர் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. கரையாம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பொதுமக்களும் மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் ஒவ்வொரு நாளும் 100க்கும் மேற்பட்ட நோயாளிகள் அரசு மருத்துவமனைக்கு வந்து தங்களின் நோய்களுக்கு தேவையான மருந்துகளையும் மாத்திரைகளையும் வாங்கி செல்கின்றனர். இருந்த பொழுதிலும் அங்கு ஆள் பற்றாக்குறை உள்ளது. மேலும் அப்பகுதியில் உள்ள மருத்துவமனையில் காலை மருத்துவர் மற்றும் செவிலியர், அட்டண்டர் இவர்கள் உள்ளார்கள். மதியம் 2 மணிக்கு மேல் செவிலியர் மற்றும் அட்டண்டர் மட்டுமே இருக்கின்றனர். மற்ற நேரங்களில் மருத்துவர் இருப்பது கிடையாது. அந்த மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் வசதி இல்லை. இரவு நேரத்தில் மருத்துவமனையில் யாரும் இருப்பதில்லை. அதனால் அப்பகுதியில் சமூக விரோதிகளின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் மது பாட்டில்கள் என்று தவறான செயல்கள் நடப்பதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதனை சரி செய்து புதுச்சேரி சுகாதாரத்துறை கொடுக்குமா என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
Puducherry Pethupettai Sri Subramaniya சுவாமி தேவஸ்தானத்தில் புதிய திருப்பணிக்குழு நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பெத்துச்செட்டிப்பேட்டை பகுதியில் சித்தி விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் திருப்பணிக்குழு புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்து சமய நிறுவனங்கள் மூலம் வகுப்புத்துறை சார்பாக புதிய திருப்பணிக்குழு நிர்வாகிகள் அமைக்கப்பட்டு அதற்கான ஆணையை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அடுத்து புதிய திருப்பணிக்குழு நிர்வாகிகளுக்கான ஆணையை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் வழங்கினார். தொடர்ந்து திருப்பணிக்குழு நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினருக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து பெற்றனர். மேலும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனை வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். புதுச்சேரியில் சட்டவிரோதமாக சாராயம் விற்பனை, 2 பேர் கைது. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரம், தமிழக முதல்வர் பதவி விலக கோரி புதுச்சேரி அதிமுக போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.